அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரப்போகிற வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி பெரும்பாலான மேட்டு நிலங்களில் இருக்கவங்க அப்படின்னு நம்மளை யோசிச்சு பாருங்கள், நம்ம நிலம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகரோட மேற்கு பகுதி, மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூரோட மேற்கு பகுதி. அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மேடாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அங்கெல்லாம் நிறைய இடங்கள்ல மழை பெய்யலைங்க. பெய்யாததோட விளைவு நீர், நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ திருப்பி போர் போடுறதுக்கான வழிகளை பார்த்துட்ருக்காங்க. நிறைய நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல டிவைனர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த காரியம் ஏன் இப்படி நடக்கணும்? அதற்கு பதிலாக பொதுவாக மண் வள பாதுகாப்பு பணிகளை நம்ம பண்ணணுங்க. நம்மகிட்ட கிணறு இருக்குது அல்லது ஏற்கனவே போட்ட போர் இருக்குது அப்படின்னா அதில் தண்ணி வர்றதுக்கு ரொம்ப சிம்பிள் டெக்னிக் என்ன அப்படின்னா, ஜேசிபி வச்சு சரிவுக்கு குறுக்க குழி எடுக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு வடக்கு உயரம், தெற்கு பள்ளம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கிழக்கு மேற்காக நம்ம குழி எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? இருபது மீட்டர் அல்லது அறுபது அடி நீள குழி, திருப்பி அஞ்சடி கேப்பு, திருப்பி இருபது மீட்டர் குழி, திருப்பி அஞ்சடி கேப்பு, அது மாதிரி எடுக்கணும். அப்போ ஓடி வரக்கூடிய தண்ணீர் வந்து மொதல் வந்து குழிக்குள்ளே விழுகும். தோண்டின மண்ணை தூக்கி அந்த கீழே போட்டுக்கணும். இது கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பண்ணணும். அப்படி பண்ணியும் நிறைய பேருக்கு வந்து நிலம் அரிச்சிட்டு போயிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? போன தடவை மழை பெஞ்சப்ப அந்த கரை போட்டிருந்த இடத்துல எந்த இடத்த பிச்சுக்கிட்டு போச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடங்கள்ல எல்லாம் அந்த இடம் பொதுவாகவே உயரப்படுத்தணும். அந்த இடங்கள்ல இன்னும் டபுளாக போடணும். அப்போ தண்ணீர் தேங்கி நிற்கும். செம்மண் காடுல சரள காட்டில் தண்ணி தேங்கினா தப்பு இல்லை, ஒரு நாளில் கீழே போயிடும். ஆனால் கரையை பிச்சுச்சுன்னா, ஒரு கரை பிஞ்சிச்சுன்னா கீழே இருக்க எல்லா கடை கரையும் தொடர்ந்து பிஞ்சு போயிடும். மேலே இருக்க மண்ணெல்லாம் போயிடும். அதுதான் முக்கியம். தண்ணி போனால் போயிட்டு போகுது, நம்மளோட நிலத்தோட மேல் மண் போயிடும். அந்த மேல் மண் தான் விவசாயம். அதனால் கண்டிப்பாக கரைகள் உயரமாக இருக்கணும். பள்ளமான இடங்கள்ல உயரமாக இருக்கணும். வரப்பு போடுறதே எப்படி போடணும்னா, எங்கே பள்ளமாக இருக்கோ அங்கே உயரமாக போடணும்.
மழை பெஞ்சா தண்ணி சரு சமமாக நிற்கிற மாதிரி போடணும். இந்த ஒரு கவனத்தோடு நம்ம செஞ்சோம்னா நம்ம நிலத்தோட மேலே, அப்புறம் நாற்பது அங்கேருந்து பாதி பாதிக்கு கொஞ்சம் மேலே, முக்கால் தூரத்துக்கு கொஞ்சம் மேலே, அப்படி மூணு இடத்துல குழி தோண்டணும். குழி தோன்றதை வந்து கண்டிப்பாக பண்ணணுமா, இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படி யோசிக்கக்கூடாது. வேளாண்மை பொறியியல் துறையில் இன்றைக்கி மார்க்கெட்டில் வீ கொடுக்குற ரேட்டுக்கு அறுபது சதவீத ரேட்டில் அவங்க கொடுக்குறாங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஜேசிபியில் குழி எடுங்க. ஹிட்டாச்சி வச்சுருக்காங்க, அதை பயன்படுத்துங்க. தண்ணீரை நிற்க வச்சிங்கனாலே கிணறு போருக்கு தண்ணி வந்துடும். அடுத்து வரக்கூடிய மழைக்காலத்துலேயும் தமக்கு தண்ணி நிற்கும். நிற்க நிற்க நம்மளோட மண்ணோட கலர் மாறும், நம்மளுடைய மண்ணோடைய உப்புத்தன்மை மாறும். நம்ம கிணறோ போரோ அதில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மை மாறும். அது டெல்டாவாக இருந்தாலும் சரி, இப்போ டெல்டாவில் வந்து புது ஃபேஷன் என்னவா சொல்கிறீங்க, எல்லா பக்கமும் உப்பு ஏறுது உப்பு ஏறுதுன்னு. தண்ணி இல்லை. திருவாரூர் மயிலாடுதுறையெல்லாம் போரில் தண்ணி இல்லைங்க. இன்னும் ஆழப்படுத்த வேண்டியிருக்கு. எங்கனாலும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு அமைக்கணும், நிலம் சார்ந்து. உங்களுக்கு அதில் எதுவும் சந்தேகம் இருந்தான்னா கேளுங்க. கீழே என் நம்பர் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இடத்த சொல்லி சொல்லுங்க. Note cam, N O T E C A M, note cam. அதில் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு உங்கள் நிலத்தை ஃபோட்டோ எடுங்க, அதை எனக்கு அனுப்புங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு எப்படி மழைநீர் சேகரிப்பு அமைப்பு அமைக்கணும்னு சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கங்க. அப்படி பண்ணுனா நம்ம ஜெயிக்கலாம். கிணறு போரில் தண்ணீர் வந்துடும், புது போர் போடாமல் இருக்கலாம். அப்படி செய்கிறப்ப காசும் மிச்சமாகும், விளைச்சலும் கூடும், நம்பிக்கை கிடைக்கும். சரிங்களா? பாருங்க, மீண்டும் சந்திப்போம். நன்றிங்க.